அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மூவகை சுதந்திரங்கள் குறித்து வள்ளலார் கூறியதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக தேக சுதந்திரம். தேக சுதந்திரம் யான் எனது. உடலை யான் என கருதுவதும் அதன் தொடர்புகளை எனது என்று உரிமை கொண்டாடுவதும் ஆகும். உடலை நான் என்று மயங்குவதால் ஏற்படும் விளைவுகள்: கடவுள் குடியிருக்கும் ஆலயமான ஆன்மா தங்கும் இடம் என மறத்தல், பேராசை பெருங்கோபம் முதலிய ஆறு உட்பகைவர்களை குடியேற சம்மதித்தல், உடல் தொடர்பான உயிர்களை தனது உறவு என்றும் பொருட்களை தனது உடைமை என்றும் பற்றி கொள்ளுதல், உறவினாலும் உடைமையினாலும் விருப்பு வெறுப்புகளுக்கு இடம் தருதல், உடலை பல்லுள்ளதாக செய்து கொள்ள வேண்டும் என்னும் கடவுள் கட்டளையை மறந்து உலக மயக்கத்தால் உடலை அழகுபடுத்துதல், சாத்திரங்களில் கூறியபடி புண்ணிய ஆறுகளில் நீராடுவதும் சடங்குகளில் புண்ணிய நீரை தலைமீது தெளித்துக் கொள்வதும் ஆகும். இரண்டாவதாக போக சுதந்திரம். போக சுதந்திரம் ஐம்புல நுகர்வு உரிமை. ஐம்புல அனுபவங்களை அளவின்றி அனுபவிக்கும் உரிமை தனக்குண்டு என மயங்குதல், சுவையே கருதுதல் போல் ஏனையவற்றையும் முன்னிறுத்தி நுகர்தல், காட்சி, இசை, நறுமணம் முதலியன. மூன்றாவதாக ஜீவ சுதந்திரம். தன் வாழ்வை தன் விருப்பப்படி வாழ்தல் என்னும் உரிமை. கடவுள் கட்டளையை மறந்து பிறவி குறிக்கோளை அடையும் முயற்சியை கைவிட்டு மனம் போனபடி வாழ்தல். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என்னுடைய அடுத்த அடுத்த பதிவுகளை பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.